தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து நான்கு மாதங்களே ஆன நிலையில ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய சிமெண்ட் கலசம் இடிந்து கீழே விழுந்துள்ளது. பக்தர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த திருப்பணிகள் சரியாக நிறைவடையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐடி குழு வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையின் அடிப்படையில தான் இந்த கும்பாபிஷேகமே இப்ப நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்லயும் வந்து ஒரு ஸ்டேவும் வாங்கினார்கள். ஆனா அதற்கு முன்னதாக யாகசாலை பூஜைகள் தொடங்கிவிட்டதாக கூறி அந்த ஸ்டேவை வந்து நீக்கி அந்த கும்பாபிஷேகமும் நடந்தது. அதே சமீபத்துல கோர்ட்டு வந்து இந்த ஐடி குழுவினுடைய அறிக்கை மற்ற மக்களினுடைய அறிக்கை எல்லாத்தையும் வைத்து இந்த திருப்பணிகள் சரியாக முழுமையடையவில்லை, அறநிலையத்துறையின கார்பரேட் போல் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி கண்டனம் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில அந்த கலசம் வந்து மேலிருந்து இப்ப கீழே இடிந்து விழுந்திருக்கிறது.
ஆரம்பத்திலிருந்து இந்த தென்காசி கோவில் விவகாரம் நம்ம இதுவரை மூணாந்தரமோ நம்ம அந்த செய்திகள் சிந்தனைகள் இந்த நியூஸை பண்றோம், நாலாம் முறையோ மூன்றாவது முறையோ பண்றோம்.
ஆமா ஆமா
முதல்லயே இந்த கோவில் அந்த பணிகள் நடந்து கும்பாபிஷேகம் அறிவிக்கப்பட்ட உடனே அந்த செய்தியை சொன்னோம். அங்கங்க லீக் இருக்கு, அதே மாதிரி அந்த பக்கம் செவத்துல கட்டுமான வேலை முடியலை, அங்கங்க அந்த கீறல்கள்லாம் இருக்கு, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்.
திருப்பணிகள்
ஆனால் அதையும் மீறி வந்து அறிவிக்கப்பட்டது. இதில் எதை கவனிக்கணும் அப்படின்னு முதல்ல இந்த கும்பாபிஷேகமே ஃபர்ஸ்ட்ல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். எப்படின்னு சொன்னான்னா, முதல்ல இதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தடை விதிக்கிறார்கள். தடை விதி விதிச்சதுக்கு அப்புறம் இவங்க யாகசால பூஜையை ஆரம்பிச்சுப்புட்டு, யாகசால பூஜையை ஆரம்பிச்ச அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல நாங்க யாகசாலையை ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு பர்மிஷன் வேணும், இது வந்து நிறுத்த முடியாது, யாகசாலையை ஆரம்பிச்சிட்டோம்னு. அப்போ முதல்ல அதுக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு ஹெச்ஆர்என்சியை வந்து அன்னைக்கு இழுத்து விட்டுருந்தாச்சுன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, கோர்ட்டு அடுத்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, ஐஐடி ரிப்போர்ட் எல்லாம் இருந்து இதெல்லாம் தவறாக இருந்தது, நாங்கள் அறநிலையத்துறை நம்பி நாங்கள் செய்தோம், ஆனால் இப்படி ஒரு பெரிய ஏமாற்றம் ஆகிவிட்டது, சேஃப்டிக்கு யார் பொறுப்பெடுக்கிறதுன்னு எல்லாம் ஜட்ஜு வந்து எல்லா நியாயங்களும் பேசினாங்க. இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அன்னைக்கே கண்டெம்ட் கொடுத்துருந்து, ரெண்டாவது ஐஐடி ரிப்போர்ட் அப்பவே வந்தாச்சு. அப்போ நீங்க வந்து ஒரு ஐஐடி இன்ஜினியர் ரிப்போர்ட்டை மதிக்க மாட்டீங்க, ஆனா சேகர் பாபு ரிப்போர்ட்டை தான் கோர்ட்டு மதிக்குது. ஏன்னா சேகர் பாபு வந்து சொல்லிவிட்டாரு. சரி, இப்போ என் கேள்வி என்னன்னா, இந்த பத்து கிலோ கிட்ட இருக்கும் அதுக்குள்ள வெயிட் கிட்டத்தட்ட, இப்போ அது யார் தலையிலையாவது விழுந்திருந்ததுன்னா இதுக்கு யாரு பொறுப்பெடுப்பாங்க? சேகர் பாபு தானே பொறுப்பெடுக்கணும்.
நிச்சயமாக.
இப்போ நீதிமன்றம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கக்கூடிய பகுத்தறிவு நீதிமன்றத்திற்கு வேண்டும்.
அப்போ அறநிலையத்துறையை நம்ம சொன்னதை நம்பி நாங்கள் இதை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, சயின்ஸையும் மீறி நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நீதிபதிக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்ததா அப்படிங்கிற சந்தேகம் இப்போ நமக்கு வருது. அப்புறம் நம்ம என்ன, மேல இருந்து அது நல்ல உயர்ந்தமான ராஜகோபுரம் பத்து கிலோ உள்ளது நாலு மாசத்துக்குள்ள விழுது அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நாங்க சரி பண்ணிடுறோம்னு நீங்க கொடுத்த அண்டர்டேக்கிங்ல தானே உங்களுக்கு அந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த நீங்க பண்ண கண்டம்டையும் மீறி பர்மிஷன் கொடுத்தாங்க.
ஆமா,
அப்பவாவது நீங்க நேர்மையா இருந்தீங்களா? ஐயோ நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், இரவு பகலா நம்ம நியாயமா வேலை செய்து நம்மளை நம்பி நமக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு கோர்ட். இப்ப அப்படிதான் சொல்லணும். நம்ம அதுக்கு நியாயமா நடந்துக்கணுங்கக்கூடிய ஒரு எண்ணம், ஒரு உறுத்து இந்த அறநிலையத்துறைக்கு இருந்ததுன்னா இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்காது. அறநிலையத்துறையை பொறுத்தளவுல மொத்தம் ஜட்ஜு சொன்ன மாதிரி கார்பரேட் கம்பெனி, நாங்க ஒரு டேட் அறிவிச்சிட்டோம். டேட் யாரு? ஸ்டாலினோ இல்லை ஸ்டாலின்னு சொல்லுவோம், அவருக்கு தான் தெய்வ நம்பிக்கை இல்லையா, அவர் ஊட்டம்மா இல்லைன்னா சேகர் பாபுக்குள்ள ஜோசியர் யாராவது ஒரு ஆள் டேட்டு கொடுத்தா அந்த டேட்டுக்கு அறிவிச்சிடணும். எலெக்ஷன் வருது, நாங்கள் இம்புட்டு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம்னு அறிவிக்கணும், அறிவிச்சு விட்டுரும். முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது எல்லா நீதிபதிகள் இந்த வீடியோவை முதல்ல பார்க்கணும். முதல்ல ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறது அப்படின்னா அறநிலையத்துறையால நாள்லாம் குறிக்க கூடாதுங்கிறத முதல்ல நீதிபதிகள் முதல்ல தெளிவாக்கணும். ஒன்று, வேலைகள் முடிந்திருக்கணும், இது முதல்ல பிசிக்கல் சைடில் வந்துடுறேன். ரெண்டாவது, நாள் குறிக்கணும்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த தர்மகர்த்தாவோட இதை பார்த்து, நேத்திரத்தெல்லாம் அந்த ஊரை வைத்து பார்த்து, அதுக்கப்புறம் சாமியை வச்சு பார்த்து, இப்படித்தான் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறி குறிக்கணுமே தவிர சௌரியத்துக்கு குறிக்கப்படாது. இது முதல்ல ஆகம விதிமீறல். ஆனா நம்ம ஊர்ல வந்து எப்படின்னு சொன்னா, இந்த ஆகம விதி மீறல்னு வந்து இவங்க என்ன கேட்பாங்க, ஆகமமே ஒழிக்கப்பட வேண்டும்னு ஒரு பக்கம் கேஸ் போடுவான். அதுக்கப்புறம் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கும்பாபிஷேகம் நடந்ததே, இதுல நாங்க யாகசாலையை ஆரம்பிச்சிட்டோம், அதனால இப்ப நிறுத்தினா அது ஆகம மீறல். ஏன்டா அப்போ உனக்கு ஒழிக்கப்பட வேண்டிய ஆகமம் இப்போ உனக்கு ஹெல்ப்புக்கு வந்துருமா? இந்த ஒரு பயம் இருக்கான். அது என்ன அப்படின்னு சொன்னான்னா, ஏதோ இந்த கருணாநிதி திறந்து வச்ச ஒரு போலி ஆகம கல்லூரியில படிச்சது அரங்கநாதன், அவர் என்ன சொல்லிவிட்டாருன்னா, முருக மாநாட்டுக்கு சாமியை வச்சதெல்லாம் ஆகம மீதி வீரர்.
அரங்கநாதன்.
ஏன்டா நீ எப்படிற, நீ அந்த ஆகமங்கள் ஒழிக்கப்பட வேண்டும்னு சொல்லித்தானே நீயே பிரச்சாரம் பண்ற, அப்புறம் இப்ப உனக்கு எங்கிருந்து ஆகம மீறல் வந்தது? அவங்க அதுக்குள்ள இது வச்சிருக்காங்க, அதாவது ஒரு அந்த உருவத்தை இவர்கள் பதித்து வைத்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. இங்க எங்க ஆகம பிரதிஷ்டை வந்தது. அதே நேரத்துல கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் நடத்திச்சு எங்க இந்த ஐலண்ட் கிரவுண்ட்ல. அங்க கோவில்ல இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்களே, அப்ப நீ ஆகமத்தை பத்தி பேசியிருக்கணும்.
ஸோ இந்த ஆகமங்கக்கூடியது இவங்களுக்குள்ள சௌரியத்துக்காக வேண்டி பயன்படுத்துறது. இதே மாதிரி இந்த ஒட்டு மொத்தமா இந்த கார்பரேட் கும்பாபிஷேகம் பண்றது, நம்ம கோர்ட்டு சொன்ன வார்த்தையை பயன்படுத்துவோம், மொத்தத்துக்கு டேட் அனௌன்ஸ் பண்றது. அப்ப நான் கேட்கறேன், இந்த சிவாச்சாரியார்கள் இவங்க தானே இந்த டேட்டெல்லாம் சொல்றது, மொத்தமா இந்த நாள்ல நீங்க எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுங்க. இவங்களுக்கு ஒரு பத்து கும்பாபிஷேகம் ஆர்டர் வேணும், இவங்களுக்கு ஒரு பத்து லூக்ரேட்டிவ் டெம்பிள்ஸ் வேணும். இந்த மாதிரி ஒரு வசதி செய்ய வேண்டும் என்பதற்காக ஆகமத்தையே விலக்கு விற்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் பண்ணக்கூடிய தப்பு முதல்ல இருக்கு. இந்த அரசாங்க தப்பு மட்டும் கிடையாது. அப்ப சுயநலத்துக்காக தெய்வ குத்தத்தை செய்கிறீர்கள், ஊருக்கு கெடுதல் விளைவிக்கிறீங்க. ஏன்னா திருமந்திரம் படிச்சிருந்தா தெரியும், ஒரு ஆகமத்துக்கு புறம்பாக ஒரு வேலையை நம்ம செய்தாச்சுன்னா அதுக்கு என்னென்னலாம் நஷ்டங்கள், என்னென்ன கஷ்டங்கள் வரும்னு திருமந்திரத்துல சொல்லியிருக்கு. ஸோ அதையாவது அட்லீஸ்ட் படிங்க. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தயவு செய்து இதை இந்த நீதிபதிகள் நாலு பேர் பார்த்து இப்படியெல்லாம் வந்து ஒரு கோடிஃபைட் ரூல் ஆகமம்னு ஒன்று இருக்கு, இதுக்கு இப்படி வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு, அதனால இதை மாதிரி நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கும்போது இதையும் கருத்தில் கொண்டுதான் தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இவர்கள் படிக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா சேஃப்டி. ஏற்கனவே உத்தரகோசமங்கை கோவில் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்ததுங்கக்கூடியதை ஏற்கனவே நீதியரசர் வந்து அவங்களுக்குள்ள தீர்ப்புல சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
இது முதல் கோயில் இல்லை, இப்படி பல கோவில்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனை வருது. இப்போ கோயில் எங்கக்கூடியது அதன் கோ இறைவன், அவன் வாழக்கூடிய இல்லம் கோயில். அப்ப அவன் வீட்டுல எப்படி இருக்கணும்னு அவன் தான் சொல்லணும், அவன் வீட்டுல எப்படி இருக்கணும்னு நாம் போய் சொல்லக்கூடாது. அதுக்குதான் அவன் ஆகமம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த ஆகமம் அது அவனுக்குள்ள அவன் தான் சொன்னானா? ஆமா, அவன் தான் சொன்னான். ஏன்னா திருமந்திர பாயிரத்துல ஆகமம் இருபத்தெட்டும் சிவபெருமான் தன்வாயால் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில தான் எல்லா ஸ்தாபனமுமே இருக்கும். அப்ப அந்த அடிப்படையை வைத்து பார்க்கும்போது இறைவனின் கோவிலில் தனது இறைவன் தனது இல்லத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் முழு உரிமை இறைவனுக்கே, இவங்களுக்கு இல்லை. அதனால தான் இந்த கோவில்லாம் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளும் முடித்ததுக்கு அப்புறம் தான் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். இதெல்லாம் முறை. இப்ப இந்த முறை தவறிய செயல்ல இன்னைக்கு வந்து இது சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த விழுறது இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்குறோம். இன்னொரு விஷயம் பாருங்க, என் வீடியா என்னை மீறி உன் சௌரியத்துக்கு உன் ஓட்டுக்காக வேண்டி நீ பண்ணினீன்னா நான் எப்படி இதை பொறுத்துப்பேன் அப்படின்னு இறைவனின் கோபம். பக்தருக்கு மேல அந்த கோபம் திரும்பாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி யாரும் தலையிலையும் அது விழலை. அதனால இதெல்லாம் இண்டிகேஷன்னு நான் நினைக்கிறேன்.
இதை எப்பொழுதாவது அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஹிந்துக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்படி சாஸ்திர விரோதமான விஷயங்களை செய்கிறது, அரசியலுக்காக வேண்டி ஆலயத்தை பயன்படுத்துவது, இதனால் ஹிந்துக்களுக்குள்ள அடிப்படை உரிமையை பறிப்பது, இந்த வேலையை செய்யக்கூடிய அறநிலையத்துறை இப்போ வந்து என்னை பொறுத்தளவில் என்ன பண்ணியிருக்கணும் பண்ணணும்னா மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று, இந்த எல்லா ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர் யாரெல்லாம் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் இன்வால்வ்டோ அவ்வளவு மேர்லையும் இப்போ என்ன பண்ணணும்னா அட்டம் டு மர்டர் கேஸ் போடணும். யோசிச்சு பாருங்க, இது யார் தலையிலையும் விழுந்திருந்தா
நிச்சயமாக.
நெக்லிஜென்ஸ் கேஸ் போடணும், கண்டெம்ட் போடணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் முன்னாடியே அதை ஆரம்பிச்சு வச்சு அதுக்கு ஒரு கேஸை போடணும்.
சரி.
இந்த மாதிரி they should be taken to task. அவ்வளவு மேல வேறு வேலையும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு மட்டும் இல்லாமல் கிரிமினல் செக்ஷன்ஸில் வந்து இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போ இது வந்து போலீஸ்காரங்க செய்யணும். இப்போ பாலம் இடிஞ்சா நீங்கள் கான்ட்ராக்டர் அரெஸ்ட் பண்ணுறீங்கல்ல,
ஆமா. ஆமா.
ரோட்டில் இந்த ஓடையில கிடையில வண்டி கிண்டி விழுந்தாச்சுன்னா அந்த இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்கல்ல. அப்போ அதே மாதிரி இப்போ இதுக்கு ஹெச்ஆர்என்சி அலுவலர்களும் இப்போ கைது செய்யப்பட வேண்டியது தானே, செய்யணும்ல.
நிச்சயமாக. கண்டிப்பா.
இப்போ இது தொடர்பாக ஹிந்து ஆலய பாதுகாப்பு அமைப்பிலிருந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது தென்காசி காவல் நிலையத்தில். இப்போ புகார் இருக்கிறது. இப்போ நான் சொல்லி நீங்கள் எடுக்க வேண்டாம், ஆல்ரெடி ஒரு புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த அரசு ஹிந்துக்களை கோயிலில் வைத்தே கொலை செய்யக்கூடிய ஒரு சதியை திட்டமிட்டு செய்து வருகிறது என்பதை ஒத்துக்கொள்ற மாதிரி இருக்கும். இதுக்கு போலீஸ்காரங்க கேஸ் போடாட்டாச்சுன்னா போலீஸ்காரங்க மேலேயும் கேஸ் பண்ணும். கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்க என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, கம்ப்ளைண்ட் மேலே நடவடிக்கை எடுக்காட்டாச்சுன்னா கம்ப்ளைண்ட் என்ன பண்ணணும்னா நேராக ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு டைரக்ஷன் பெட்டிஷன் போட்டு இதுக்கு வந்து வழக்கு பதிவு செய்வதற்கு உறுதி செய்ய வேண்டும். இதை வேண்டுமென்றே தான் போலீஸ்காரங்க அதை செய்யாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த கன்சர்ன்ட் ஆஃபீஸர்ஸுக்கு மேலே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயமாக நான் பார்க்கல. ஏன்னா தொடர்ந்து இந்த கோவிலை பற்றின ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அதை மீறி நீங்க பாட்டு என்ன வேணாலும் சொல்லுங்கடா, நாங்கள் பாட்டு எங்க சௌரியத்துக்கு செய்வோம், அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு என்பது இந்த விஷயத்தின் மூலமாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன்.